Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 5 ரூபாய் நாணயம் 2008, ஸ்டார் குறியீடு போட்டிருக்கு. அது வந்து ஹைதராபாத் நாணயம், ஹைதராபாத் மின்ட்டு, கடல் அலை போல் இருக்கும், கடல் அலை நாணயங்கள் என்று சொல்வார்கள். இயர் 2008, ஸ்டீல் துருப்பிடிக்காத செய்யப்பட்ட coin. Wait 6 gram, diameter 23 mm, thickness 2.1 mm, shape round shape. இந்த மாதிரி நாணயங்கள்லாம் நாணயங்கள் கண்காட்சி, coins எக்ஸிபிஷன், அந்த மாதிரி இடங்களில் வந்து நல்ல ரேட்டுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து வாங்குவார்கள். அந்த மாதிரி இடங்களில் கொண்டு போய் இந்த நாணயங்கள்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணோம்னா நிறைய நிறைய விலைக்கு வந்து வாங்குவார்கள். ஒவ்வொரு மின்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி amount. Noida mint, Hyderabad mint, Calcutta mint, Mumbai mint, அந்த மாதிரி எல்லா காயினுக்கும் ஒரே மாதிரி ரேட்டு இருக்காது. சில சில மின்ட்டுக்கு ஒவ்வொரு மாதிரி ரேட்டு இருக்கும். இந்த ஹைதராபாத் நாணயம் வந்து நாணயங்கள் கண்காட்சியில் வந்து 5000 ரூபாய் வரைக்கும் விலை போயிருக்கு. வெப்சைட் தளங்களில் விற்பனை செய்வதை விட நாணயங்கள் கண்காட்சியில் கொண்டு போய் நம்ம வந்து பார்வைக்கு வைத்தோம்னா வெளிநாட்டிலேருந்து வருபவர்கள் வந்து இந்த மாதிரி காயின்லாம் ஒவ்வொரு குறியீடுக்கும் ஒவ்வொரு மாதிரி ரேட் இருக்கும், நல்ல ரேட்டுக்கு வாங்குவார்கள். இந்த மாதிரி காயினும் இருந்தால் நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணலாம். coinbazaar.comலையும் விற்பனை செய்யலாம். நாணயங்கள் கண்காட்சி, coin எக்ஸிபிஷன், சில இடங்களில் பெரிய பெரிய இடங்கள்ல எல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி இடங்கள்லையும் போய் நீங்கள் நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old காயின்கள் வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.